ஓம் நம சிவாய, சிவாய நம. இன்று வளர்பிறை அஷ்டமி பைரவர் தரிசனம். கால பைரவன் காண்பவன் பைரவா, ஆதி ரூபனே பைரவனே, ஜோதி வடிவமே பைரவனே, ஓம் சிவாய பைரவா, ஓம் கால பைரவனே நமோ நம, காண்பவனே பைரவா. இன்று வளர்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமியில் நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோவில் மலை அடிவாரத்தில் இருக்கும் பைரவன், சொர்ண நவலிங்க பைரவன், நவலிங்க பைரவரை சுற்றி அஷ்ட பைரவர்கள், பைரவர்களுடைய தரிசனம். ஓம் சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. வராகி அம்மன், சொர்ண வராகி, வராகியே துணை. சிவாய நம. வராகியே துணை. இன்று வளர்பிறை அஷ்டமி பைரவர் பூஜை. வராகி அம்மனுக்கும் பூஜை நடக்கும். வராகி அம்மனுக்கும் பூஜைகள் நடக்கும். பைரவருக்கும் வராகிக்கும் இன்று வளர்பிறை அஷ்டமி மாலை 5 மணிக்கு மேல், மாலை 5 மணிக்கு மேல் வளர்பிறை அஷ்டமி. அஷ்ட பைரவர்கள், அஷ்ட பைரவர்கள் சிறப்புடன் இருக்கும் நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோவில். இந்த பைரவர் பூஜைக்கு அனைவரும் வாருங்க. வளர்பிறை அஷ்டமி தை மாதத்தில் வரும் வளர்பிறை அஷ்டமி ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். ஓம் நம சிவாய. ஓம் கால பைரவனே போற்றி போற்றி போற்றி. ஓம் பைரவமூர்த்தியே போற்றி போற்றி. ஓம் பைரவனே போற்றி. சிவாய.
வடிவத்தின் கொண்டு எங்களையும் காப்பவனே பைரவனே நமோ நம.
ஓம் நம சிவாய பைரவனே நமோ நம. கால பைரவனே நமோ நம. காண்பவனே பைரவா நமோ நம. ஆதி வடிவத்தில் கொண்டவனே பைரவனே நமோ நம. ஓம் பைரவமூர்த்தியே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. ஓம் பைரவனே நமோ நம. ஓம் கால பைரவனே நமோ நம. காண்பவனே பைரவனே நமோ நம. ஓம் சிவாய பைரவனே நமோ நம. சிவ சிவா பைரவா நமோ நம.
கால பைரவன், காண்பவன் பைரவன், ஆதி வடிவத்தன் கொண்டவன் பைரவன். அந்த சிவமாக கலியுகத்தின் கடவுளாக அமைகின்றான் பைரவன். பைரவா, ஓம் பைரவனே சிவ சிவா, ஓம் பைரவனே. பைரவன் இன்று வளர்பிறை அஷ்டமி. இந்த வளர்பிறை அஷ்டமியில் நம்ம சொர்ண நவலிங்க பைரவர், சொர்ண நவலிங்க பைரவரை சுற்றி அஷ்ட பைரவர்கள். அந்த அஷ்ட பைரவருக்கு இன்று சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை, அன்னதானம். உங்களால் முடிஞ்ச சின்ன ஒரு உதவி, அபிஷேகத்துக்கும் அலங்காரத்துக்கும் இல்லை அன்னதானத்துக்கும் உங்களால் முடிஞ்ச ஏதோ சின்ன ஒரு உதவி கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய, சிவாய நம. கால பைரவனை போற்றி போற்றி. பைரவமூர்த்தியே போற்றி போற்றி. ஓம் பைரவனை போற்றி. அஷ்டரூப நாயகனை போற்றி, நாயகனை போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம. ஓம் கால பைரவா, காண்பவனை பைரவனை. ஓம் சிவாய பைரவா, ஓம் நம சிவாய பைரவனே. ஓம் சிவ சிவா பைரவா, ஓம் பைரவா. சூரிய தரிசனம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவ சிவா, சிவ சிவா, சிவ சிவா, சிவ சிவா. ஓம் நம சிவாய.